Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சூப்பராக கலர்ஃபுல்லான சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 10 பல்லு பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், அது கூடவே அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி சேர்க்கும்போது சாம்பார் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியை ஒரு முறை நல்லா அலசிட்டு ரெண்டாவது முறை அரைக்கும் போது அந்த தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு குக்கரை மூடி இது வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாயை வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 10 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்க்கும் போது உங்களுக்கு வெங்காயம் வந்து சாம்பாரில் வெந்து வரும்போது நல்லா முழுசாக அழகாக தெரியும். இது அப்படியே வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு முறை கலந்துட்டு அது கூட வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதில் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த வெங்காயம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கி வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு பாதி அளவுக்கு இதுலேயே நல்லா வதங்கி வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எண்ணெயிலேயே வதக்கி விட்டிங்கன்னா சாம்பாரில் வந்து நல்லா வெஜிடபிள்ஸ் சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி, அது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எப்பவும் யூஸ் பண்ணுற மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து கலருக்காக மட்டும்தான். அது சேர்க்கும்போது சாம்பார் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த பருப்பை வந்து மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப சாஃப்டாக மசியக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பருப்பு இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு சாம்பார் நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா சாஃப்டாக மசிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் டேஸ்ட் இருக்காது. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 10 துண்டு மாங்காய் சேர்த்துக்கலாம்.
மாங்காய் சேர்க்கும் போது சாம்பார் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மாங்காய் லேட்டாக சேர்க்குறது எதுக்காகனா மாங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால நீங்கள் முதல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக மாங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சாம்பாரெல்லாம் நல்லா கொதித்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும் சாம்பார். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். புளி தண்ணி சேர்த்துட்டு இதில் தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளித்து சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து தாளித்து கொட்டிட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா திக்காக கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி, கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் அதே கலரில் நல்லாயிருக்கும். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.